Comex 2024 sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் 27 முதல் 29 வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
ரயில் நிலையங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உட்பட அவற்றின் தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டமான அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 77 ரயில் நிலையங்கள் மத்திய அரசால் தேர்வு செய்யப்பட்டு அதில் 71 ரயில் நிலைய பணிகளுக்கான வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று மத்திய ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் DMK MP Kanimozhi Somu தமிழகத்தில் உள்ள ரயில் நிலையங்களை தரம் உயர்த்தும் திட்டம் இருக்கிறதா, அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அந்த வேலைகள் எப்பொழுது முடியும் என கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw, இந்தியாவில் உள்ள ரயில் நிலையங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உட்பட அவற்றின் தரத்தை மேம்படுத்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் இந்தியாவில் 1337 ரயில் நிலையங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அம்பாசமுத்திரம், அரக்கோணம், அரியலூர், ஆவடி, சின்னசேலம், சிதம்பரம், ஈரோடு, ஜோலார்பேட்டை, கோயம்புத்தூர், காரைக்குடி, மன்னார்குடி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், திருவாரூர், தாம்பரம், எழும்பூர் உள்ளிட்ட 77 ரயில் நிலையங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதில் 71 ரயில் நிலையங்களில் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள ரயில் நிலையங்கள் தெற்கு ரயில்வே மற்றும் தென்மேற்கு ரயில்வே மண்டலங்களின் கீழ் வருகின்றன. அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்திற்காக இந்த இரண்டு மண்டலங்களுக்கும் சேர்த்து கடந்த 4 ஆண்டுகளில் 4313 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதில் இதுவரை 2506 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என்றும் பதிலளித்துள்ளார்.